குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், இது உலகம் இன்று. உக்ரைன் ரஷ்யா போர் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகியிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவினுடைய செயலால் ரஷ்யா படுபயங்கரமான கோபத்தில் இருக்கு. நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு கொடுத்து அது தாக்குவதற்கான உரிமையை நிறுத்தி வைத்திருந்த அமெரிக்கா அதற்கான அனுமதியை கொடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய ஆயிரமாவது நாளான நேற்று உக்ரைன் ரஷ்யா மீது அந்த ஏவுகணை மூலமாக தாக்குதலை நடத்தியிருக்கு. இதை ரஷ்யாவை உறுதிப்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவப்பட்டதாகவும் நான்கு ஏவுகணைகளை வான்வெளியிலேயே இடைமறித்து தாக்கி அழித்து விட்டதாகவும் ஒரே ஒரு ஏவுகணை மட்டும் இராணுவ மையத்திற்கு அருகாமையில விழுந்ததாகவும் எந்த விதமான பாதிப்பும் யாரும் உயிரிழப்பும் இல்லை அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தின் மூலமாக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைக்கான அனுமதியின் காரணமாக ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுத கொள்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் ரஷ்யா மீது போர் தொடுக்குமாயின், ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு தாக்குதல் நடத்துமாயின் அதற்கு அணு ஆயுதம் மூலமாக பதில் சொல்வதற்கான வழியை அந்த திருத்தம் கொடுக்குது. சோ உக்ரைன் மீது ரஷ்யா அணு ஆயுதலை தாக்குதலை நடத்துமா, அப்படி நடத்தினால் எப்படிப்பட்ட படுபயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு அச்சம் தெற்காசிய நாடுகளை தவிர்த்து உலக நாடுகள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய அதிபர் மாற்றம், ஜோ பைடனிலிருந்து ட்ரம்ப் அவர்கள் மாற்றம் அப்படிங்கிறது ஜனவரி இருபதாம் தேதி நடக்கிறதுக்குள்ள பல அதிரடியான விஷயங்களை பைடன் ஏன் செய்கிறார் அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அமெரிக்க அதிபர் JoeBiden அவர்களுடைய உக்ரைனுக்கான ஆதரவு கரம் அப்படின்னா ஆன்டி பர்சனல் மைன்ஸ் அப்படின்ற வான் பாதுகாப்பு மிசைல் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை உக்ரைனுக்கு கொடுக்கிறார். இதனால என்ன பண்ணும் அப்படின்னா இது மக்களுக்கான ஒரு பாதுகாப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. உயிரிழப்புகளை தடுக்கும். ஆனால் அதே சமயம் மிசைல்களை செயலிழக்க செஞ்சு குறிப்பிட்ட இடத்துல அதனுடைய வேலையை செய்யும். இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் அது வேலையை பார்க்கும். அது குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அது யாருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்ற ஒரு பல்வகையான நுட்பமான தொழில்நுட்பங்கள் இதில் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தின் மூலமாக, இந்த கருவியின் மூலமாக ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய ஏவுகணை தாக்குதல்கள் இப்போ நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் அமெரிக்கா கொடுத்திருக்கிறதுனால ரஷ்யா கோபமடைந்திருக்கு, அணு ஆயுத தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற பார்க்கப்படுற நிலையில அதற்கான பாதுகாப்பு அம்சத்தையும் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியிருக்கு. ஆனால் இதற்கு மேற்குலக நாடுகள் மத்தியில படுபயங்கரமான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. குறிப்பா இந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள்னால பக்க விளைவுகள் அதிகமாக ஏற்படும், நீண்ட கால பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இதை யாருக்குமே கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தத்தை நீங்க மீறி இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு அமெரிக்க அதிபர் பைடன் மேல வைக்கப்படுது. ஆனால் ஜனவரி இருபதுக்குள்ள எதையாவது குறிப்பா சொல்லணும்னா, வெளிப்படையா சொல்லணும்னா, மூன்றாம் உலக போரை தொடங்கி வச்சுட்டு நம்ம போயிடும் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரா பைடன் அப்படின்ற பார்வை உலக நாடுகள் மத்தியில் இருக்கு. ஏன்னா அவர் செய்யற ஒவ்வொரு விஷயமுமே இவ்வளவு நாட்கள் தாமதப்படுத்தின விஷயங்களுக்கு கூட அடுத்தடுத்து அவர் அனுமதி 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 அப்படிங்கிறது கொடுக்கறது எல்லோரையுமே கலக்கமடைய செய்திருக்கிறது. எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் போர் அப்படின்னு வந்தா பொருளாதார தேக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இதற்கு Isreal உம் விதிவிலக்கல்ல, அங்கேயும் பொருளாதார தேக்கம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருக்கு. சமீப காலமாக பிறப்பு விகிதம் குறைந்ததுனால ஒரு டாலர் அல்லது ஒரு யூரோவுக்கு ஒரு வீட்டை கொடுக்குறோம். ஆனா ஒரே சில கண்டிஷன்களோட குறிப்பாக அமெரிக்கர்களுக்கு ஒரு ஆஃபரை Isreal இருக்கக்கூடிய அந்த கிராமம், அந்த கிராம சபை அப்படிங்கிறது ஆஃபரா விட்டுருக்கு. ஒரே ஒரு டாலர் அல்லது ஒரு யூரோக்கு ஒரு வீட்டையே உங்களுக்கு சொந்தமாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அந்த வீட்டை நீங்க பராமரிச்சு அங்கேயே இருக்கணும், அங்கிருந்து வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் கண்டிஷனா இருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல அதிரடியான மாற்றங்கள், எதிர்ப்புகள் கிளம்பி வர நிலையில அமெரிக்கர்கள் அமெரிக்காவிலிருந்து வேற நாடுகளுக்கு குடியேறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை மையமா வைத்து Italy யில குறிப்பிட்ட இந்த நகரத்துல குடியேற்றவும் அப்படின்றதுக்காக Isreal எடுத்திருக்கக்கூடிய ஒரு புதிய யுக்தியாக இது பார்க்கப்படுகிறது. ஆனால் சண்டை நடந்து கொண்டு வர இந்த நேரத்துல ஒரு யுத்த பூமிக்கு அமெரிக்கர்கள் வருவார்களா அப்படிங்கறதான் கேள்விக்குறியா இருக்கு. Isreal பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு காசா நகருக்கு போயிருக்காரு, நேரடியாக விசிட் செய்திருக்கிறார். இது பத்தி எரிந்து கொண்டிருக்கிற யுத்த பூமியில ஒரு பிரதமர் அங்கு சென்று பார்க்கிறது அப்படிங்கிறது உற்று நோக்கப்படுகிறது. பாலிஸ்டிக் ஹெல்மெட்டை அணிச்சுக்கிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளோட ராணுவ வீரர்களோட அவர் போகும் வீடியோ இப்போ வெளியாகி இருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளை பிடிப்பதுதான் Isreal இனுடைய இந்த போருக்கான அடிப்படை காரணமாக பார்க்கப்படுகிறது. சில நபர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டாலும் இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய நபர்களை விடுவிப்பதற்கான க்ளூஸ் யாராவது கொடுங்க, எங்க இருக்காங்க, இல்ல அவங்கள நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது வைக்கப்படும். நீங்க எந்த நாட்டுக்கு செல்ல விரும்புறீங்களோ அதை வரைக்கும் Isreal ராணுவம் உங்களுக்கு உதவி பண்ணும். இதை தாண்டி நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு பரிசு தொகையும் Isreal அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. யுத்த பூமியில Isreal இனுடைய இந்த விஷயங்கள் உற்று நோக்கப்படுது. பொதுமக்களாகிய இன்னும் மற்ற யாராக இருந்தாலுமே, தொழில் நிறுவனமாக இருந்தாலும் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா முதல்ல நம்ம போய் பார்க்கறது கூகுள் ஆண்டவரை தான். கிட்டத்தட்ட ஆண்டவர் அளவுக்கு விமர்சிக்கப்படும் அந்த கூகுளுக்கே இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. கூகுளை எதிர்த்து, அதாவது தேடுபொறியில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை முழுமையாக்கி கொண்டது, தன்னுடைய ஆளுமையின் கீழே கொண்டு வந்துருச்சு அப்படின்ற ஒரு பார்வையை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் முன்வைக்கிறாங்க. ஸோ இதை நீங்க செயல்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லிட்டு, ஆனால் இந்த நீதிபதியின் மூலமாகவே அமெரிக்க அரசாங்கம் கூகுளை நீங்க விற்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக முயற்சிகள் இறங்கியிருப்பதாகவும், ஆனால் நீதிமன்றம் அதற்கு எந்த விதமான உத்தரவையும் பிறப்பிக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஆனால் இந்த விஷயத்தினால மிகப்பெரிய மாற்றமோ அல்லது தொழில்நுட்பத்துறையிலேயோ மிகப்பெரிய அளவிற்கான தேக்கமோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. JoeBiden அவர்கள் சென்று ட்ரம்ப் அவர்கள் வந்தால் இந்த பிரச்சனை எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வைக்கப்பட்டாலும் குரோமை விற்க நிர்பந்திக்கப்படுகிறதா அப்படிங்கிறது இணையதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. இது போன்ற உலக செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். நன்றி நேயர்களே.